என் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரீமியம் செலுத்தி டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம். அப்படி எடுக்கிற டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக பணம் கொடுத்துருவாங்களா? ஒரு கேள்வி வருது. நிறைய ரிஜெக்ஷன்ஸ் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் எந்த டிஸ்க்ளோசரையும் ஒழுங்காக படிக்காமல் இருக்கிறது. டேர்ம் இன்சூரன்ஸில் சில விஷயங்கள் எப்போயுமே கவர் பண்ண மாட்டாங்க. அதை பாலிசி போகிறப்ப யாரும் சொல்லவும் மாட்டாங்க. இப்போ போட்டிருந்தீங்கனாலும் சரி, நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ் போட போகிறீங்கனாலும் சரி, இந்த விஷயங்களை கூர்ந்து கவனிச்சுட்டு அப்புறம் போடுங்க. Welcome to Listing Prime. நான் உங்கள் ஹரிஸ். இன்சூரன்ஸ் எபிசோட்ஸில் இன்றைக்கி டேர்ம் இன்சூரன்ஸில் எதெல்லாம் கவர் ஆகாது, ஒரு நபருக்கு டெத்து நடந்தால் எதெல்லாம் எக்ஸ்க்ளூஷன்ஸ் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். டேர்ம் இன்சூரன்ஸ்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் ப்ரீமியம் செலுத்துவீங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் அந்த பணம் உங்கள் குடும்பத்துக்கு திருப்பி தரப்படும். அதாவது அந்த சம் இன்சூர்டுன்னு சொல்கிறப்ப அமௌண்ட்டு அப்படியே தரப்படும். கம்மிங் டு பாயிண்ட், இப்போ என்னென்னா, சில விஷயங்கள்னால உங்களுக்கு டெத்து நடந்தால் அது கவர் ஆகாது அப்படிங்கிறத முதல்ல உங்கள் பாலிசி என்க்ளோசரில் கொடுப்பாங்க. அது என்னென்னு சில பேர் ப்ரீஃபாக படிக்கிறது இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை. கஷ்டப்பட்டு சேர்க்குற அமௌண்ட்டு நம்ம குடும்பத்துக்கு வருமா வராதா அப்படிங்கிறத கொஞ்சம் உறுதி செஞ்சுக்கிட வேண்டியதும் நமது கடமை. Exclusion number 1, suicide. Mostly பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியில் சூசைட் கவர் பண்ண மாட்டாங்க. மெயினாக first year and second year. அதுக்கப்புறம் கவரேஜ் சில பிளானில் இருக்கும். அது நீங்கள் பிளான் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, சூசைடல் டெத்துக்கு மேக்ஸிமம் வந்து பெய்டு ப்ரீமியத்தை கொடுப்பாங்க, தவிர சம் இன்சூர்டு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இது ஒரு முக்கியமான பாயிண்ட், இதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, போர்னால் நடக்கிற மரணம். ஏதோ ஒரு போர், அது என்ன போராக இருந்தாலும் இருக்கலாம். நாட்டுக்காக போர் போட்டாலும் சரி, இல்லை ஏதோ ரைட் நடந்து அந்த ரைட்டில் ஒரு கலவரம் நடந்து, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் ஆகாது. அந்த டெத்துக்கு no claim will be paid. மூணாவது எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, இயற்கை பேரிடர்கள். ஒரு சுனாமி, ஒரு வல்கனோ, இல்லை ஏதோ ஒன்று, ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர்னால மரணம் ஏற்பட்டால் அதனால தான் இந்த மரணம்னு உறுதி செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக பேமெண்ட் பண்ண மாட்டாங்க. இது எல்லாமே வந்து பாலிசி எக்ஸ்க்ளூஷனில் ஏற்கனவே நம்ம கையெழுத்து போட்டிருப்போம். அஞ்சாவது எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, போதையினால் ஏற்படும் மரணம். அவர் இறந்துட்டார், அவரோட இறப்புக்கு காரணம் அவர் உட்கொண்ட போதைப் பொருட்கள். எந்த போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, ஆல்கஹாலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு இன்டாக்சிகேஷன் என்னவாக இருந்தாலும் அதற்கு கண்டிப்பாக பாலிசியில் பேமெண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் ஆல்கஹால் அருந்திட்டு அதனால் ஆக்சிடெண்ட் நடந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் டெத் ஆனாலும் அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த பாலிசி 100% பேமெண்ட் தரப்பட மாட்டாது.
ஐந்தாவது எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி, ஒரு திருட்டு நடந்துச்சு, திருட்டில் ஈடுபட்டிருக்காங்க, அதற்கான ஓடி போய் இறக்குறதோ இல்லை ஒரு ரேஷ் டிரைவிங் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள், எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டினால அவங்களுக்கு டெத்து ஏற்பட்டாலும் அதை வந்து 100% டினை பண்ணுறதுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ரைட்ஸ் இருக்குது. அடுத்த எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வீர சாகசம் புரிகிறாங்க, சப்போஸ் ஒரு பேராகிளைடிங் போகிறாங்க, இல்லை ஹில் கிளைம்பிங் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ரிஸ்க்கான ஒரு வேலை அவங்க பார்க்குறாங்க, அது தேவையற்ற வேலையாக இருக்கும். அவங்க ஃபன்னுக்காகவோ ஹாபிக்காகவோ பண்ணுற எந்த வேலைனால, சப்போஸ் ஒரு ரேஸ் ஓட்டுறாங்க, அதில் டெத்து ஏற்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சா அதுக்கும் பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ். ஏழாவது எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, லேடி சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் பொருந்தும். சப்போஸ் அவங்க பாலிசி எடுத்திருக்காங்க, கர்ப்பமாக இருக்காங்க, அந்த கர்ப்பத்தினால ஒரு டெத்து, பிரசவத்தப்பையோ அந்த கர்ப்பம் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு டெத்து ஏற்பட்டால் அது நான் கவர்டு. அடுத்த எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷனை மறைக்கிறது. ஏற்கனவே அவருக்கு சுகரோ இல்லை கேன்சரோ அப்படி ஏதோ ஒரு நோய் உடம்புல இருந்து அதை மறைச்சி பாலிசி எடுத்திருந்து டெத்து அதனால் வந்துச்சுன்னா அதையும் கவர் பண்ண மாட்டாங்க. அது கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பயாப்சிலேயோ ஒரு போஸ்ட்மார்ட்டம்லேயோ அது தெரிய வந்தால் அந்த பாலிசி கண்டிப்பாக கவர் பண்ண மாட்டாது. இந்த எக்ஸ்க்ளூஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Not disclosing smoking habit. இப்போது அவர் ஸ்மோக்கராக இருக்கார், ஆனால் பாலிசி எடுக்கிறப்ப அவர் ஸ்மோக்கர் தான். ஆனால் நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன்னு சொல்லி பாலிசியில் கொடுத்துட்டு ஸ்மோக் ரிலேட்டடாக ஏதாவது டெத்து ஏற்பட்டால் அதை டினை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு சின்ன சின்ன பழக்கங்கள் எது இருந்தாலும் அதை டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டா ரொம்ப நல்லது. என்ன ரீசன்னா, ஸ்மோக்கருக்கு கொஞ்சம் தான் ப்ரீமியம் கூட வரும். அதை முதலே சொல்லியிருந்தாங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை அவாய்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூஷன்ஸ் இருக்கும். மேஜரான எக்ஸ்க்ளூஷன்ஸ் பற்றி மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ உங்களுக்குள்ள ஒரு தாட் வரலாம், என்னடா இது இவ்வளோ என்ன பண்ணாலும் டினை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. கரெக்டாக எல்லாத்தையும் சொல்லி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எடுத்தால் டெர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி பெஸ்ட்டானது எதுவுமே கிடையாது. நம்ம எதுக்காக டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம்? நம்ம இல்லை நாளைக்கு அந்த இழப்பை குடும்பம் தாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான். அதனால தான் இவ்வளோ கீனாக சொல்கிறோம். டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நல்லா புரிஞ்சு பார்த்து 2-3 கம்பெனி விசாரித்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் பெஸ்ட்டானதை பார்த்து எடுங்க. ஒரே ஒரு விஷயம், ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு மட்டும் எடுக்கக்கூடாது. ஏன்னா ப்ரீமியம் கம்மியாக இருந்தால் அவங்க அதுக்கேற்ற சில கவரேஜஸ் லிமிட்டேஷன்லாம் வச்சுருப்பாங்க. கேட்கலாம், கேட்குறனால தப்பு இல்லை. இதில் என்னென்ன கவர் ஆகும், இது என்னென்ன கவர் ஆகாதுன்னு தெரிஞ்சுட்டு எடுக்கணுங்கிறக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. யாரையும் பயன்படுத்தணுங்கிறக்காக இந்த வீடியோ கிடையாது. புரிஞ்சுக்கிட்டு அடுத்து இன்சூரன்ஸ் எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக எடுங்க. எடுத்திருந்தவங்களும் இதில் என்னென்ன கிளாஸில் நம்ம பொருந்துவோம் எது பொருந்தலைங்கிற தெரிஞ்சு வச்சுட்டு முக்கியமான விஷயம் அதை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிய வைக்கணும். இன்னும் பல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.